ஐந்து கரத்தவனை போற்றி ஆணை முகத்தானை போற்றி மூஷிக வாகனனை போற்றி மூலப்பரம்பொருளை போற்றி சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்று குருவேசரணம் எங்களுக்கு வணக்கம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு கேது பயிற்சிக்கான பலன்கள் வர மே மாதம் பதினெட்டாம் தேதி இருபது ஒரு எட்டே முக்கால் மணிக்கு ராகு பகவான் மீனராசிலிருந்து பயிற்சியாகி கும்பராசிக்கும் கேது பகவான் கண்ணிலிருந்து பயிற்சியாகி சிம்மத்துக்கும் வராங்க இந்த சாயாகிரகங்கள் அப்படின்ற இந்த ராகு கேதுக்கள் எந்த வகையான நன்மை தீமைகளை தரப்போகுது ராசிக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் இந்த ராகு ராகுக்கேதுக்கள் உங்களோட ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருந்தது அதாவது ராகு வந்து பதினோராம் வீட்டில் இருந்தார் கேது வந்து பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தில் இருந்தாங்க இப்போ அங்கேருந்து பயிற்சியாக கேது நாலாம் வீட்டுக்கும் ராகு வந்து பத்தாம் வீட்டுக்கும் வராங்க இது எந்த மாதிரியான நன்மை தீமைகளை ராசிக்கு தரப்போகுது அப்படின்னா பத்தில் ஒரு பாம்பாவது பாவியாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்வது உண்டு அப்போ அந்த வகையில் ராகு பத்தாம் இடத்துல கேந்திரத்தில் வர்றது வந்து பார்த்திங்கனாக்கா நன்மைகளை தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான் பாவகிரகங்கள் கேந்திரத்தில் இருக்கிறது தப்பு இல்லை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் நாலாம் வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்குள்ளே கேது வருது வேணால் ஒரு சில பாதிப்புகளை தரலாம் ஆனால் ராகு பத்தில் இருக்கிறது சிறப்பை தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு தொழிலில் மாற்றத்தை தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வேலைக்கு போயிட்டு போயிட்டுருக்கவங்களுக்கு வேலை நல்லபடியாக நடக்கும் வேலையில் முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த கும்பராசிக்குள்ளே உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் ஒரு வக்ரம் பெற்ற கிரகம் இருக்குதுன்னு வச்சுக்கலாம் சப்போஸ் குரு வக்ரமாக இருக்கார் அப்படின்னா அந்த வக்ரம் பெற்ற குரு மேலே இந்த ராகு கோட்சார ராகு ட்ராவல் பண்ணக்கூடிய டைம் பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் சப்போஸ் உங்களோட லக்னாதிபதி சுக்ரன் அங்கே இருக்கார் அவரும் வக்ரமாக இருக்கார் அப்படின்னா அந்த சு வக்ரம் பெற்ற சுக்ரன் மேலே இந்த ராகு ட்ராவல் ஆகக்கூடிய டைம் பல நன்மைகளை பொருளாதார ரீதியாக நிச்சயமாக உங்களுக்கு தரும் அப்படிங்கிறதெல்லாம் மாற்றம் இல்லை சப்போஸ் வக்ரம் இல்லாத கிரகம் ஏதாவது அங்கே இருக்குது குருவோ சுக்கிரனோ வக்ரம் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா அதன் மீலை இங்கே டிராவல் ஆகக்கூடிய ராகு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சில சிரமங்களை ஏற்படுத்தி தரணும் சப்போஸ் குரு இருக்குது குரு மேலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு கடைசீட்டில் பிறந்தவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கும்பத்தில் குரு இருக்கும் அப்போ அந்த குரு மேலே ராகு டிராவல் ஆகிறாரு அப்படிங்கும்போது போது குழந்தைகள்னால் செலவுகள் அதிகரிக்கிறது பொருளாதாரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பற்றாக்குறை ஏற்படுறது சொந்த தொழில் செய்யறீங்க அப்படின்னா தொழிலில் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு அதிகமா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தேவைப்படுது அந்த மாதிரி ஒரு சுபத்தன்மையோட தான் எடுத்துட்டு போக முடிஞ்சு கெடுபலன்களை தரத்துக்கு வாய்ப்பு இல்லை பத்துல பாவகிரகம் இருக்கிறது பல நன்மைகளை நிச்சயம் தரும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக எதிர்பார்க்கலாம் இங்க இருக்கக்கூடிய ராகுனால நாலாம் வீட்டில் கேது வருது அது ஏதாவது பாதிப்பு தந்துருமா அப்படின்னாக்கா வண்டி வா வண்டி வாகனம் தொடர்பான விஷயங்களில் அதாவது சொ சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு தாயாரோட உடல்நிலை வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சில பேருக்கு சிரமங்களை தரத்துக்காக வாய்ப்பு உண்டு இடம் மாறத்துக்கான வாய்ப்பு ஒரு சில பேருக்கு ஏற்படலாம் அது ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி தான் அதை முடிவு பண்ணும் கோட்சாரம் வந்து அதுக்கு உறுதுணையாக இருக்கும் சப்போஸ் வெளிநாடு போகணுன்னு முயற்சி பண்ணிட்டுருக்கிறீங்க யாருக்காவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபத்தை ரிஷபராசியில் பிறந்து வெளிநாட்டு வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க ஊர் விட்டு போகணும் இல்லை இடம் மாறணும்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கூடி வரும் இல்லை பதவி உயர்வுக்காக காத்திருக்கீங்க இடம் மாறி போகணும் ட்ரான்ஸ்ஃபருக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறீங்க ஊர் வீட்டு ஊர் மாறணும் அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் காத்திருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கூடி வரதுக்கான இந்த கேது பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் தேவை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு நாலாம் வீட்டில் கேது போயிட்ருக்கவங்களுக்கு உயர்கல்வி மேலே கூடுதல் நாட்டத்தோடு இருந்துக்கிறது கவனத்தோடு இருந்துக்கிறது சிறப்பு தரும் மொத்தத்தில் இந்த முன்பு இருந்த பதினோராம் வீட்டில் இருந்த ராகு பத்துக்கு வரது வந்து பார்த்திங்கனாக்கா அதோட கொஞ்சம் கம்மியான நன்மைகளை தான் தருவார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அஞ்சில் இருந்த கேது நாலுக்கு வர்றது சிறப்பு அஞ்சில் பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய இந்தாம் வீட்டில் இருந்தாங்க இல்லையா அங்கேருந்து கேது நாளுக்கு என்ன வர்றது சிறப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் மொத்தத்தில் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இப்போது இந்த ராகுக்கேத பயிற்சி வந்து பார்த்திங்கனாக்கா பல நன்மைகளை தரும் அப்படிங்கிறதுல இல்லை சனி வந்து ஏற்கனவே உங்களுக்கு நன்மை தர விதத்தில் அமைஞ்சிட்டாரு சனி வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறது சிறப்பு அப்படிங்கிறமோது இந்த ராகவும் வந்து பார்த்திங்கன்னா கேந்திரத்தில் இருக்கிறது சிறப்பை தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தாயார் உடல்நிலையில் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும் இந்த கும்பராசிக்குள்ளேயும் சிம்மராசிக்குள்ளேயும் உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் ஏதாவது கிரகங்கள் இருக்குது வக்ரம் இல்லாமல் அப்படின்னா வக்ரம் பெற்றிருந்தால் சந்தோஷம் அந்த கிரகத்தினால உங்களுக்கு நன்மை நடக்க போகுது வக்ரம் இல்லை அப்படின்னா அந்த கிரக ரீதியான பாதிப்புகள் தரும் அது மட்டும் என்னங்கிறது பார்த்தீங்க சப்போஸ் சனி இருக்க கும்பத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா சனி இருக்க பிறந்திருக்கீங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலில் பிறந்தவங்களுக்கு சனி கும்பத்தில் இருக்கும் அந்த டைமில் பிறந்திருந்தீங்க அப்படின்னாக்கா அந்த சனி மேலே இந்த ராகு போகக்கூடிய ட்ரா காலம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழில் ரீதியான சிரமங்களை தரும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கணும் அப்போ கோட்சார ரீதியாக நம்ம எதுக்கு இந்த பர்டிகுலர் விஷயத்தையும் சேர்த்து சொல்கிறோம் அப்படின்னா கோட்சாரத்தில் ஒரு கிரகத்தின் மேலே இன்னொரு கிராகு அதாவது உங்களோட ஜனன கால ஜாதகத்தில் ஒரு ராசிக்குள்ளே ஒரு கிரகம் இருக்குது அது மேலே ச வந்து ராகு டிராவல் ஆகும்போது அது ஒரு வித பாதிப்பு தருது ஒரு மாசி மாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா கும்ப ராசியில் சூரியன் இருக்கும் இல்லையா அப்போ அந்த சூரியன் மேலே ராகு டிராவல் ஆகக்கூடிய காலம் இது வந்து கௌரவத்துக்கு இலக்கான ஒரு சில சம்பவங்கள் நடக்கலாம் அவமானத்தை தரக்கூடிய விதத்தில் சம்பவங்கள் நடக்கும் அரசாங்கத்தால் நன்மைகள் ஏற்படும் தந்தையார் உடல் ரீதியான பாதிப்புகள் ஏற்படும் தந்தையாருக்கும் நமக்குமான மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு இப்போ இப்படி இந்த மாதிரி இந்த கும்பராசிக்குள்ள இருக்கக்கூடிய கிரகத்தை பொறுத்து இந்த ராகு கேதுவோட பேச்சு வேலை செய்யும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்போ இந்த ராகு கேதுக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து நிற்கக்கூடிய இடம் நன்மை தர வித தரத்தில் இருக்குது ராகு நன்மை தர விதத்தில் இருக்கார் கேது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சுமாரான நிலையில் தான் இருக்கார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாற் போல் நம்மளோட செயல்பாடுகளை மாற்றிக்கிறது சிறப்பை தரும் தெய்வ வழிபாடு அப்படின்னு பார்த்திங்கன்னா மனித முகமற்ற தெய்வ வழிபாடு பிரித்தியங்கரா தேவி ஆஞ்சநேயர் விநாயகர் இந்த மாதிரி மனித முகமற்ற தெய்வ வழிபாடு கூடுதல் நன்மைகளும் சிறப்பையும் தரும் இந்த ராகுக்கியத்துக்கு வச்சு ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறது உறுதியாக நம்மளாம் நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன் நன்றி வணக்கம்